அனைவருக்கும் வணக்கம். உதவி பேராசிரியர் தேர்வு இதற்கு இன்னும் 2 மாதங்கள் தாங்க இருக்குது. அதற்குள்ளார படிக்க முடியுமா? ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு ஆசை தான், இவ்வளோ பெரிய போஸ்டிங் போகணுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எல்லாமே ஒரு லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி தாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் மெதானமாக இருந்தாலும் சரிங்க, இதற்கு மேலே முயற்சி செஞ்சால் நீங்கள் உங்களுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இது இப்போ வரல கிடையாதுங்க. இதற்கான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா உதவி பேராசிரியர் தேர்வுக்கு 2019 ஆகஸ்ட் 28லேயே வந்துச்சுங்க. அதற்கப்புறம் நிர்வாக காரணங்களால் பல்வேறு காரணங்களால் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போட்டிருந்தாங்க. இப்போ 14/3/2024 போன வருஷம் மார்ச் மாதமே இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஆனால் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா TNSET தேர்வர்களும் அதுக்கு விண்ணப்பித்து அவங்க முடிவு முட்டு அவங்களும் சேர்த்து எழுதுன்னு சொல்லிட்டு அந்த கண்டிஷன் போட்டதுனா இவ்வளோ நாள் இழுத்துச்சுங்க. இல்லைன்னா ஆல்ரெடி முடிஞ்சிருக்க வேண்டியது தான். அதனால் இன்னுமே உங்களுக்கு நம்மளுக்கு டென்டேட்டிவ் டேட் வந்து ஜூலையில் கொடுத்துருந்தாலுமே ஜூலை அல்லது ஆகஸ்ட்டில் முடிஞ்சிருங்க. ஏன்னா இப்போ நம்மளுக்கு TN செட்டுக்கு வாசம் தான் இவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் இது வரைக்கும் படிக்கலனாலும் சரி, இதுக்கு மேலே நீங்கள் படிக்கிறதுக்கான அந்த ஆயத்த பணிகளை ஆரம்பிச்சிடலாம். இதில் என்ன ஒரு 4-5 விஷயம் மட்டும் சொல்லிடுறேங்க. சரிங்க. இதற்கான இப்போ அறிவிப்பு நீங்கள் எவ்வளோ இப்போ ஒரு வருடம் முடிஞ்சு போச்சுங்க முழுசாக. நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே படிக்க ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா யூனிட்டுமே முடிச்சிருக்கலாம். இருந்தாலும் இப்பயுமே நம்மளுக்கு கைமீறி போகலைங்க. நீங்கள் படிக்கிற நேரத்தை மட்டும் அதிகரித்தா போதும். ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் படிக்கிறீங்களா? 6 மணி நேரம் படிக்கிறோம். இப்போ இது மாதிரி இருக்கிறப்ப இன்னும் போக போக ஒரு 10 மணி நேரம் அந்த TNSET முடிச்சுட்டு நீங்கள் சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணிட்டாங்களா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 15 மணி நேரம். இந்த அளவுக்கு நீங்கள் டைம் உங்களுக்கு டைம் கொண்டுட்டு போனீங்கன்னா நீங்கள் ஈஸியாக. ஏன்னா உங்களுக்கு இப்போ டைம் 2 மாதம்னாலுமே ஒரு சராசரி படிக்கிற நேரமும் உங்கள் முழு உழைப்பும் அதை போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு 3 மாதத்துலேருந்து 4 மாதம் ரேஞ்சுக்கு வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கிற மாதிரி அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதை பொறுத்திருக்கு. அதற்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை மட்டும் நீங்கள் உள்வாங்கிக்கிங்க. முதல் விஷயம் பாடத்திட்டங்க. நம்மளுக்கான பாடத்திட்டம் நம்மளுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் கிளிக் பண்ணி, ஏன்னா மேக்ஸிமம் எல்லாருமே இந்த படிக்கிறவங்க நல்லா தரவாக எடுத்து வச்சுருப்பீங்க. அதுக்கான மெட்டீரியல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பாடத்திட்டம் எடுத்து வச்சு உங்களுக்கு ஒரு ஒரு சிலபஸுமே வந்து பார்த்திங்கன்னா UGC அல்லது வந்து பார்த்திங்கன்னா CSIR இதில் பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு அந்த சிலபஸ் நல்லா பரிச்சயமாக இருக்கும், நிறையா தெரிஞ்சிருங்க. இப்பயுமே நீங்கள் அந்த கூடுதல், அதாவது அந்த யூனிட் மட்டும் தான் கொஞ்சம் சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணிக்கிறவங்க தவிர்த்து எந்த மாற்றமும் கிடையாதுங்க. நீங்கள் புக்கை ரெடி பண்ணி வச்சுருங்க. அதற்கப்புறம் நீங்கள் படிக்கும்போது இதை நல்லா கவனத்தில் வச்சுங்க. இதில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே PG standard தாங்க. நம்மளுக்கு போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டாண்டர்டு தான் கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் 2 பேப்பர் இருக்குது. 2 பேப்பருமே செக்ஷன் E section பின்னு சொல்லிட்டு 2 மெத்தடில் பிரிச்சிருப்பாங்க. மொத்தம் 200 மார்க்கு, பேப்பர் 1 100 மார்க்கு, பேப்பர் 2 100 மார்க்குங்க. ரெண்டுக்குமே 3 மணி நேரம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதாங்க. 3 மணி நேரம் கொடுத்துருந்தாலுமே ஆஃப்டர்நூன் செஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்னிங் ஃபோர்நூன் செஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 மார்க்கு. எம்சிக்யூஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கு 50 கொஷின் சொல்லிட்டு 50 மார்க் கொடுப்பாங்க. இது 1 மணி நேரத்தில் நீங்கள் முடிக்கணும். அதற்கு அடுத்ததாக நீங்கள் பண்ண வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் இங்கே தாங்க இருக்குது. ஏன்னா இது வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப். இதை பொறுத்த வரைக்கும் 2 மணி நேரம் தான் கொடுத்துருக்குறாங்க. 2 மணி நேரங்கிற 120 நிமிடங்கள். அப்போ ஒரு இதுக்கு ஆவரேஜாக வச்சுக்கிட்டிங்கன்னா 24 நிமிடங்கள் தாங்க இருக்குது. இதில் இன்னொன்று என்ன விஷயம்னா, நம்மளுக்கு மொத்தம் 10 யூனிட் இருக்குங்க. 6 யூனிட்ஸ்னு சொல்லியிருப்பாங்க, 10 யூனிட் இருக்குது. அதில் கேட்க போகிற கொஷின்னு 8 கொஷின் கேட்க போகிறாங்க. அதுலேயும் 5 கொஷின் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் போதும். அப்போது நல்லா நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக்கிங்க. இங்கே பேப்பர் 2ல் செக்ஷன் ஏல ஒரு ஒரு யூனிட்டுக்கும் 5 5 கொஷின் வருங்க. அப்போ நீங்கள் எல்லா யூனிட்டும் பார்க்கணும். அப்போ அதை பார்க்கும்போது எல்லா யூனிட்லேயும் 1 மார்க் வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறது நல்ல விஷயம். ரெண்டாவதாக செக்ஷன் பியில் மட்டும் என்ன பண்ணுறீங்க, 10 யூனிட்டில் 8 கொஷின் தான் கேட்க போகிறாங்க. 8 கொஷினில் 5 கொஷின் நீங்கள் எழுதிங்கன்னா போதுமானது. ஒரு கொஷினுக்கு 24 நிமிடங்கள், 250 200லேருந்து 250 வார்த்தைகள், 3லேருந்து 4 பக்கங்கள். இது மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் எழுதி எழுதி பாருங்கள். அதன் அடிப்படையில் நான் தயாரித்தது தான் இப்போ உங்களுக்கு நான் மெட்டீரியலாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுதாங்க. ஏன்னா நம்மளுக்கு அவன் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் 2024லேயே வந்தாட்டியே நம்ம எப்பயுமே ஒரு விஷயம் எக்ஸாம் நடக்குதோ நடக்கலையோ நம்ம எப்பயுமே நெகட்டிவ் தாட் வரவே கூடாதுங்க. எவ்வளோ பேரும் சொல்லலாம், நாம் இருந்தது பார்த்திங்கன்னா நம்ம இலக்கில் வந்து பின்வாங்கவே கூடாது. இன்னுமே நம்மளோட முயற்சி அதிகரிச்சுட்டு தான் இருக்குமே தவிர நம்ம பின்வாங்கவே கூடாதுங்க. அது அடிப்படையில் நீங்கள் அப்போ எது எதற்கான வாய்ப்புகள் இருக்குது அதுக்கு தான் முழுசாக சொல்கிறது. சிலபஸ் பாருங்கள். உங்களுக்கே ஒரு குறிப்பிட்ட அலகுகளை ரொம்ப அழகான விஷயம் என்னென்னா, ஒரு சில யூனிட்டில் குறைஞ்சபட்ச டாபிக் தான் இருக்கும், ஒரு சில இதில் அதிகமான தலைப்புகள் இருக்கும். இப்போ உங்களுக்கு இப்போ நான் தமிழ் மேஜருங்க, என்னது பார்த்தீங்கன்னா இப்போ அலகு 3ல் 12 திருமுறைகள், 4000 திவ்ய பிரபந்தம், சித்திரப்பாடல்கள், சிற்றிலக்கிய வகைகள், தனிப்பாடல் திரட்டு, இலக்கிய உரையாசிரியர்கள், இத்தனை தலைப்புகள் இருக்குது. இதில் ஒரு வினாக்கள் கேட்கலாம் அல்லது கேட்காமலும் போகலாம். அதே மாதிரி அலகு 6ல் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பெருசாக கொடுத்துருப்பாங்க. அப்போ அலகு 6ல் இலக்கணங்க, இதில் பொறுத்த வரைக்கும் சின்னதாக தான் இருக்கும். அலகு 5, அலகு 4லாம் பார்த்திங்கன்னா அதிகமான தலைப்புகள் இருக்குங்க. இக்கால இலக்கியங்கள் இருக்குது, அதுலேயே பல்வேறு தலைப்புகள் இருக்குது, திரைப்பட பாடல்கள் இருக்கும், சிறுகதைகள் இருக்குது, புதினங்கள் இருக்குது, எக்கச்சக்கமான தலைப்புகள் இருக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், இப்போ நம்மளோட உழைப்பை இருக்கிற குறைஞ்ச நேரத்தில் எதை படித்தா நம்ம கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இதுலேயே எந்தெந்த அலகுகள்லாம் சின்ன சின்னதாக இருக்கோ அதில் ரொம்ப கம்மியான செய்திகள் பார்த்தா போதும். ஏன்னா நம்மளுக்கான ப்ளஸ் ஆர் மைனஸ் நம்மளுக்கே தெரியுங்க. நான் இந்த ஏரியாவில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் படிப்பேன், இது எனக்கு புரியுது, இல்லை இது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர் பண்ண முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்போ அந்த அலகுகளுக்கு முக்கியத்துவம் தர பாருங்கள்.
இது தமிழுக்கான சிலபஸ்ங்க. உங்களுக்கு அதை படிக்கிறவங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு அந்த தலைப்போல் இவ்வளோ பெருசு வச்சா நீங்கள் கணக்கு போட தேனா. நம்மளுக்கு அந்த குறிப்பிட்ட தலைப்பில் இது கண்டிப்பாக கொஷின் வரும், இதில் வராதுன்னு சொல்லிட்டு உங்களாலே கண்டுபிடிக்க தெரியும். அப்போ நீங்கள் அதே மாதிரி உங்கள் மேட்ச்லேயும் நீங்கள் இந்த மெத்தட் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். சிலபஸ் எடுத்து வச்சுங்க, மெட்டீரியல் ரெடி பண்ணி வைங்க. முக்கியமான தலைப்பெல்லாம் நீங்கள் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் நல்லா பாருங்கள், அனலைஸ் பண்ணுங்கள், எது மாதிரி கேட்குறாங்க, எந்த யூனிட்லேருந்து கேட்குறாங்க, எது மாதிரி கேட்குறாங்கன்ட்டு ஒரு 5-6 கொஷின் பேப்பர் நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக உள்வாங்கிங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தோன்னா இந்த இந்த யூனிட்டில் வருதுன்னு சொல்லிட்டு பேசிக்கான விஷயங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த இந்த டாப்பிக்கில் அவங்க அதிகமாக முக்கியத்துவம் தராங்க, இது மாதிரி எதிர்பார்க்குறாங்கன்ட்டு. அப்போ நம்ம இதிலலாம் உள்வாங்கிக்கிட்டு நம்ம இருக்கிற தரவுகளை மெட்டீரியலை போய் பார்க்கும்போது என்ன பண்ணுவோம், அதை நோக்கி மட்டும்தான் நம்மளுடைய நோக்கங்கள் போகும். அப்போ வந்து ஈஸியாக நம்மளுக்கு இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து சரியான திட்டமிடுதல் வந்து நீங்கள் சரியான உழைப்பை முழுசாக போடணுங்க. அரைகுறை மனசோட இறங்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு தேவை ஒரு போஸ்டிங் தாங்க. நம்மளுக்கு 569 போஸ்டிங் இருந்தாலும் தமிழுக்கு அதே மாதிரி ஒரு ஒரு மேஜருக்கு இருக்குது. நம்மளுக்கு எல்லா போஸ்டிங்கும் தேவையில்ல, ஒரு போஸ்டிங் இருந்தால் போதும். நம்மளுடைய முழு உழைப்பை, ஏன்னா மற்றவங்க எப்படி படிக்கிறாங்களோ படிக்கல அது நம்மளுக்கு தெரியாது. நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சு நம்ம கண்டிப்பாக இதில் இறங்குங்க, ஈஸியாக ஜெயிக்கலாங்க. ஏன்னா இது வந்து எப்பயுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் நீங்கள் பண்ணுற வேலையே நம்மளுக்கு தெரிஞ்சதாக இருந்தாலுமே அந்த டைமிங்க்கு வராதுங்க. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து படிங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. வாழ்த்துக்கள்.